விஞ்ஞான உலகத்தை குறித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அங்கே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு, ஒரு பிரேக் த்ரூ வந்துச்சு. அது எதனால் வந்துச்சுன்னா தண்ணீரால் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆப்பிரிக்கா, எத்தியோப்பியா பயங்கர மதமான ஒரு கொள்ளை நோய். லட்ச லட்ச லட்சமாக மனங்கள் செத்துட்டு இருக்காங்க. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது யாருன்னா குழந்தைகள். திடீர்னு வயிறு வீங்கும், யூரின்ல வெளியே போகும்போது பிளட்டாக போகும், இறந்துருவாங்க. என்னன்னே தெரியல, எதனால் அப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் ஆப்பிரிக்காவில், குறிப்பாக எத்தியோப்பியில் இப்படிப்பட்ட ஏற்கனவே பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, இந்த ப்ராப்ளம் வேற. வேர்ல்டு ஆர்கனைசேஷன், மெடிக்கல் ஆர்கனைசேஷன் ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த மருந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப விலை இருந்தது. ஆப்பிரிக்கா எடுத்துக்கிட்டாவே எல்லாமே ரொம்ப வறுமை கோட்டை கீழே இருக்கிறவங்க. அதனால் அது மட்டும் இல்லை, அந்த மருந்து கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட்னு சொல்கிற பக்க விளைவுகள் நிறையா ஆரம்பிச்சிருச்சு. அந்த நோய்க்கு அந்த மருந்து சக்ஸஸ் ஆகலை. அந்த நோயின் பேர் பில்ஹார்சியா. பில்ஹார்சியான்னு அந்த நோயின் பேர். அந்த நோயை பற்றி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அது எப்படின்னா, தண்ணீரில் ஒரு வைரஸ் ஒரு நாளைக்கு நூற்று கணக்கு அதிகமாக முட்டையிடும். முட்டையிட்ட உடனே என்ன ஆகும்னா, இந்த முட்டையெல்லாம் நத்தையை போய் தேடும், ஸ்னைல்ஸ் நத்தையை தேடி நத்தைக்குள்ளே போயிடும். ஏன்னா நத்தைக்குள்ளே தான் இது வளரும், நத்தைக்குள்ளே தான் வளரும். நத்தைக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி வந்த உடனே இதுக்கு இன்னொரு இடம் தேவைப்படுது. அது எதுன்னா மனித உடல். ஏதோ நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணி குடிக்கும்போது அது உள்ளே வரும், ஒரு காயமாக இருந்தால் அதை வழியாக உள்ள வரும்னு நினைக்காதீங்க. அந்த தண்ணியில் போய் யாராச்சும் ஒருத்தர் கால் வச்சாலே இந்த தோல் நுண்ணிய துவாரம் வழியாக அந்த நாடா பூச்சி பில்ஹர்சியா என்ன பண்ணும், உள்ளே போயிடும். மனுஷருக்குள்ளே போய் தான் அது பர்மனண்ட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது உள்ளே போனால் சிம்டம்ஸ் முதல்ல அரிக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வயிறு வீங்க ஆரம்பிக்கும், யூரின்ல வெளியே போகிற இடத்துல ப்ளீடிங்காக போகும், ஒரு மாதிரி மந்த நிலை ஏற்பட்டுரும், அவ்வளோதான், அதோட க்ளோஸ். இதுதான் அந்த பில்ஹார்சியாவினுடைய வியாதியினுடைய படு பயங்கரமான ஒரு சிம்டம்ஸ். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆப்பிரிக்கா கண்டத்தை உண்டு இல்லைன்னு ஆக்குனுச்சு. இந்த நேரத்தில் நீர் இன்றி அமையாது இந்த விஞ்ஞான உலகம். நீர் ஹெல்ப் பண்ணுது. எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. எத்தியோப்பியாவில் அக்கிலியா லெம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பயாலஜிஸ்ட், உயிரியல் நிபுணர், அவர் என்ன பண்ணுறாரு, என்னடா இவ்வளோ கொள்ள நோயாக இருக்குது, எதுவுமே சரி பண்ணலையேன்னு சொல்லி இவர் ஏதாச்சும் பண்ணணுமேனு சொல்லி இந்த பயாலஜிஸ்ட் என்ன பண்ணார், அக்கிலி லிம் லெம்முன்றவர் என்ன பண்ணார்னா, ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளே புகுந்து அந்த மலைச்சாரல் வழியாக அப்படி நடந்துக்கிட்டே இருந்தார். நடந்துக்கிட்டே உள்ளே போக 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 ட்ரைபல் குடியிருப்பாங்க என்ன, பழங்குடி மக்கள், அந்த இடத்துக்கு போயிட்டாரு.
அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு அதிர்ச்சியான ஒரு காரி ஒரு காட்சியை பார்க்குறாரு. என்னன்னா, ஒரு பெரிய நீரோட போயிட்டு இருக்கு, ஒரு அழ அழகான ஆறு போயிட்டு இருக்கு. அதில் அந்த பழங்குடி மக்கள்லாம் குளிக்கிறாங்க, ஆடு மாட்டெல்லாம் குளிப்பாட்டுறாங்க. முக்கியமான விஷயம், துணி துவைக்கிறாங்க. துணி துவைக்கிறது பெருசு இல்லை, பளிச்சுன்னு இருக்கு அந்த துணியெல்லாம். இப்படி அலசி எடுத்து அவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. நொர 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 நொறையா சோப்பு நரப்போகுது. அக்லி லம்மாவுக்கு என்ன ஒரு சந்தேகம், எப்படி ஆப்பிரிக்காவில் அதுவும் இந்த உள்ள இன்டீரியராக இருக்கிற இந்த ட்ரைபலுக்கு சோப்பு எப்படி கிடைக்கும்? சான்ஸே கிடையாது. நொர நொறையா போகுது, வெள்ளை வெள்ளையாக போகுது, துணியெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. இவர் போய் அதிர்ச்சியாகி என்னடான்னு உக்காந்தி அங்கே போய் பார்த்தா, அவங்க அங்கே சோப்பு இல்லை, கொட்டைகள் இருக்கு இல்லையா, சில விதைகள், அந்த நாலஞ்சு விதையை அந்த அந்த ஆப்பிரிக்கன் மக்கள் கையில் வச்சுக்கிட்டு துணியில் இப்படி ரப் பண்ணுறாங்க. குபு குபு குபுன்னு நுரையா வருது, க்ளீன் ஆயிடுது. இவருக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி இப்படி நல்லா இருக்கேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அந்த ஆற்று ஓரம் இறங்க இறங்க அது அந்த ஆட் ஆற்றை ஒட்டியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அதிர்ச்சியை பார்க்குறாரு. என்னன்னா, அந்த ஆற்று தண்ணியிலையும் கரையிலையும் ஆயிரம் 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 ஆயிரமா நத்தைகள் செத்து கிடக்கு. அவ்வளோதான், குதிச்சு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னு கேட்டால், ஆப்பிரிக்காவில் எத்தியோப்பில் இந்த பில்ஹர்சியாங்கிற வியாதி நத்தம் மூலமாக தானே மனுஷனுக்குள்ளே வருது. அப்போ அந்த வேர்ல்டு ஆர்கனைசேஷன் மெடிக்கல் கொடுத்த மருந்து நத்தையை சாகடிக்க முடியல, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இல்லையா. ஆனால் இவங்க போட்ட நுரை திடீர்னு ஆயிரம் ஆயிரமும் செத்து கிடக்குன்னு சொல்லி இது தாண்டா மருந்துன்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா, அந்த கொட்டைகளெல்லாம் போய் தேட ஆரம்பிச்சு சர்வசாதாரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் அந்த காடு பூரா அந்த விதை உள்ள தாவரம் தான். இவர் என்ன பண்ணாருன்னா, என்டோட் அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் காய காய வச்சு அதை எடுத்து பதினாறு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடணும். அந்த தண்ணியை எடுத்து தெளிச்சா நத்தையெல்லாம் செத்துரும், உள்ளே இருக்கிற எல் பெல்ஹார்சியாங்கிற வியா அந்த வைரஸ் செத்து போயிடும். இது ஒவ்வொரு ஏழைப்பாளை வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலான்னு சொல்லி இதுக்கு அவர் வந்து ஒரு பெரிய அவார்டும் வாங்கி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் கம்ப்ளீட்டாக அந்த கொள்ளை நோய் சுகமாயிருச்சு. நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம், அந்த விதையினால தானே அது போச்சுங்களா? ஆமாம், விதையினால தான் போச்சு. அந்த விதை அங்கே தான் இருக்கு, யாரும் கண்டுபிடிக்கல. அந்த விதையை கண்டுபிடிச்சி கொடுத்தது யாருங்க? தண்ணீர். ஆகவே தான் தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிச்சிடாதுன்னு சொல்லி நம்ம நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. ஆக நீரின்றி அமையாது உலகு. இந்த நீரின்றி அந்த எண்டோட் மருந்து கண்டுபிடிக்காமல் அந்த ஆப்பிரிக்காவில் சுக வாழ்க்கை அமையாது. இதை கேட்டவுடனே நமக்கு என்ன ஒரு இம்பேக்ட் ஏற்படணும் அப்படின்னா, ஒரு நாட்டையே காப்பாற்றக்கூடிய ஒரு மெடிசனை ஒரு நீர் கண்டுபிடிச்சு குடிச்சிச்சுன்னா, நம்ம வீட்டில் நம்ம ஊரில் இருக்கிற நீரை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவு அதை அது மெடிசனாகவே பாதுகாக்கணும், அதை மருந்தாகவே பாதுகாக்கணுங்கிற நீரை மருந்து போல, உடல் நோயை தீர்க்கும் ஔஷதம் போல அதை நாம் போற்றி பாதுகாத்து அதை ஆவண செய்யும்.